ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, பொட்டிக்குள்ளே விட்டும் போத அமைதியாக கம்முன்னு தூங்கிட்டு இருந்ததுங்க. மூட்டை பூச்சிக்கு ரத்தம் ஊறின உடனே இங்கே பாருங்க ரவுஸை. பொட்டிக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வேண்டிய நல்லா லாங்காக இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இவ்வளோ பெரிய பொட்டி இப்போ பண்ணி கொடுத்து பெட்டு மாதிரி உள்ளே எல்லாம் பண்ணால் இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பொட்டிக்குள்ளே விட்டோம்னா ரெண்டு செகண்ட் கூட இருக்கிறது இல்லை. இங்கே பாருங்க, ஒரே அழுகாச்சு. ம் அடங்குறாங்களான்னு பாருங்க. ஒன்றுக்கு ஒன்று சத்தம் போட்டுட்டு சரியான ரவுஸு. என்னம்மா என்னம்மா குஞ்சு புள்ள, தங்க பிள்ளைங்க, என்னம்மா மேலே வர்றீங்களா? ஆ பசிச்சாதான் கத்துறதுன்ட்டு இல்லை இல்லைங்க, பொட்டிக்குள்ளே விட்டாலே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, இருக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி ஃப்ரீயாக இப்படி விட்டுறணும். இதுக்குள்ளே இப்படி விட்டுட்டோம்னா அப்படியே விளையாண்டுட்டு சுற்றிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கணும். அப்படியே தூங்கிக்கிறாங்க. என்ன இங்கே ஸ்டெப் இருக்குது இந்த சைடு, அந்த ஸ்டெப்பில் போய் கீழே விழுந்துருவாங்கன்னு பயம். ஆனால் இங்கே பாருங்களேன், கொஞ்சம் கூட அமைதியாகவே இருக்கிறது இல்லை. ம் தூக்க சொல்லி எவ்வளோ அடம் பிடிக்கிறாங்கன்னு பாருங்க. என்னம்மா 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 குஞ்சு பிள்ளை, தங்க பிள்ளை, என்னடி தங்கம், குஞ்சு தங்கம். ஆ எட்டி குதிங்க, எட்டி குதிக்கிறீங்களா? தாவி வர்றாங்களாமா மேலே. ம் என்னம்மா என்னம்மா என்னம்மா? ஆ ஆ சரி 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 சரி. ம் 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 அம்மா உனக்கு செரலை கலக்கி வச்சிட்ருக்கிறேன், கொஞ்சம் சூடாகட்டும் சரியா? இருங்க இருங்க இருங்க, செரலை கலக்கி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கிறேங்க. இவங்க எந்த அளவுக்கு இத்தனோடு தான் இருக்காங்க, ஆனால் எந்த அளவுக்கு விவரமாக நம்ம செரலை கலக்கும் போது அந்த சவுண்டு வருது இல்லைங்களா, ஸ்பூனில் அடிக்கும் போது அதை அடித்து கலக்கும் போது அந்த சவுண்டுக்கு இப்போவே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க நல்லா. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இதில் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் அதை காமிக்கிறேன். அது கலக்கும் போது இவங்க படுற பாடு இருக்குது, நல்லா தெரிஞ்சு வச்சுருக்குறாங்க. நமக்கு தான் கொடுக்குறாங்க கலக்கிறாங்க அப்படின்னு. குஞ்சு புள்ள, அடி தங்கம், வெள்ளையா, புட்ரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு பாருங்க சரளை கலக்கி ஆற வச்சுருக்குது. இனி புட்டியில் தான் கொடுக்கணும். இனி இதை கொடுத்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இது பண்ணுறேன். அவங்களுக்கு கொடுக்குறதே ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் நிறையா பண்ணுங்கள். அப்படியே இருக்க இருக்க கம்மியாயிட்டே இருக்குது மறுபடியும். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய்.